மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. என்ன அப்படின்னா, கட்சி நான் தான், கட்சி என்னால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வச்சு. ஆம், உங்களால தான் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா உருவானது வச்சுக்கோங்களேன். கட்சிக்காக உழைச்சவங்க யாரு? வன்னியர்கள். வன்னியர்களுக்காக தான் கட்சியை ஒழிய உங்களுக்காகலாம் கட்சி கிடையாது. தனிநபராகிய மருத்துவர் ஐயா அவர்களுக்காகலாம் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இயங்கல. பெரும்பான்மை சமூகமாக தமிழகத்தில் இருக்கிற வன்னியர் சமூகத்துக்காகத்தான், வன்னியர் சமூகத்துடைய நலனுக்காகத்தான் நான் கட்சியை உருவாக்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்க உருவாக்குனீங்க. அந்த உருவாக்குதல் அப்படிங்கிறது வன்னியர் சமூகத்துடைய நலனுக்கானது, புரியுதுங்களா? வன்னியர்களுக்கானது கட்சி. உங்களுடைய தனிநபர் வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்துக்காக கட்சி உருவாக்கப்படலை, கட்சி கிடையாதுன்றத எண்பத்தேழு வயசுல நீங்க உணரணும், புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? உங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா முதுமை விஷயத்துக்காக வன்னியர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பலியாடு ஆக முடியாது, புரியுதுங்களா? உங்களுடைய பலியாட்டு விஷயத்துக்கெல்லாம் உங்கள் மகள் பின்னாடியெல்லாம் நாங்க வர முடியாது, ஜி கே மணி பின்னாடிலாம் வர முடியாது, அன்புமணியை வந்து பார்த்தீங்கன்னா தரப்பு பின்னாடி தான் எங்களால போக முடியும். இதை வந்து தெள்ளத் தெளிவாக ஒட்டுமொத்த வன்னியர்களுமே முடிவெடுத்துட்டாங்க, புரியுதுங்களா? சும்மா உக்காந்துக்கிட்டு தைலாபுரத்துல உக்காந்துக்கிட்டு வாரம் வாரம் ஆனா வந்து இப்ப நான் பேட்டி கொடுக்கறத நிறுத்துங்க. இப்படி நிறுத்தலை அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன் பாருங்க, உங்கள் மீதான வந்து பாத்தீங்கன்னா அந்த மரியாதை வன்னியர் சமூகத்துக்கிட்ட இருந்து மெல்ல மெல்லமாக வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சி காத்துல வந்து பாத்தீங்கன்னா போயிடும். அதனால தெள்ள தெளிவா புரிஞ்சுக்குங்க. கடந்த ஆறு மாசமாக நீங்க பேசிட்டு இருக்கிற பேச்சுக்களும் நீங்க செஞ்சுட்டு இருக்கிற செயல்களும் உங்களை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கிட்ட இருந்து ரொம்ப ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா பின்னுக்கு தள்ளி கொண்டுட்டு போயிட்டு இருக்கு. அதை நீங்க உணரணும். உணரல அப்படின்னா அது உங்கள் பாடு, புரியுதுங்களா? எங்கள் பாடாலாம் ஒண்ணுமே கிடையாது. வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊமை சனம் அப்படின்ற அந்த பேச்சுக்கெல்லாம் இனி மயங்க மாட்டார்கள். மயங்க வேண்டிய அவசியமும் வன்னியர்களுக்கு கிடையாது.